ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களை எத்தனை பேருக்கு முதிர்கன்னி எபிசோட் ரொம்ப பிடிக்கும்? மறக்காம லைக் பண்ணி காமிங்க. Thank you friends.
கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம், கண்ணீரை நான் மாற்றுவேன்.
என்னமோ என் வாழ்க்கை ரொம்ப நக்கல் பண்ணி சிரிச்ச, இப்ப உன் வாழ்க்கை பத்தி கேட்டா மட்டும் திரும்பி உட்கார்ந்திருக்க.
உன்ன மாதிரிலாம் நான் கிடையாதுமா. ஆனா உன்ன மாதிரி முட்டாள்தனம்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. வாயை மூடிக்கிட்டு தூங்கு.
இதுக்கு மேல என்கிட்ட எந்த கேள்வியாவது கேட்ட?
ஓய், 2 நாள் என்ன நம்பிதான் வந்துகிட்டு இருக்கா. ரொம்ப பேசுன வாய் தூக்கம் தெரிச்சு போயிருவேன்.
பயத்துக்கு தெரிஞ்சு போயிருவானே, போனாலும் போயிருவானே. கையில வேற ஒத்தரவா இல்லையே. தெரியாம இவங்கிட்ட வந்து நிக்கிற சிக்கிட்டேன். எனக்கு தூக்கம் வருது.
தூங்கு தூங்கு.
ஃபேனுக்குன்னு நம்மள பழி வாங்குறதுக்கு பாதியில எந்திரிச்சு போயிட்டாமன்னா இவனுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். அது என் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். போக மாட்டான், நிம்மதியா தூங்கலாம். லைட்ல மட்டும் கைய வச்சா அதுக்கப்புறம் தான் இருக்குது. லைட் விடிய விடிய எரியணும்.
எனக்கு ஒண்ணும் இல்ல. அப்புறம் தூக்குவோம். என்ன முறைவில எனக்கு தூக்கம் வருது, நீனு தூங்கு.
நீ அங்க பக்கம் திரும்பி படு.
குற்றோல நெஞ்சுதான் குறுக்கு இருக்கும். எங்க மனசு சுத்தமா? எங்க மனசு சுத்தம்.
ஆஹா, நீ அங்க பக்கம் படுத்து தூங்கு.
சப்பா, இவள கூட்டிட்டு வருவேனா? போதுமா? நான் இழுத்து மூடிக்கிட்டு தூங்கிட்டேன். அம்மா உனக்கு பெட்ஷீட் வேண்டாம்?
தேவையில்லை, மூடிக்கிட்டு தூங்கு.
ரொம்ப மரியாதை.
ஐயோ, என்ன பாடு படுத்துற. ஏற்கனவே ட்ரெயின்ல தானே போய்கிட்டு இருக்கோம், நீ எதுக்கு தனியா ட்ரெயின் ஓட்டிக்கிட்டு இருக்க? ஒண்ணு தயோட தூங்கிட்டே. நான் இன்னைக்கு தூங்கி தோச்ச மாதிரிதான். என்ன வீரப்பா பேசுறேன், இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான் எரும மாடு. டீசெண்டா பாக்கிறதுக்கு மட்டும் இருந்தா போதாது, டீசெண்டா நடந்துக்கணும் செய்யணும். என்ன இப்படி எரும மாடு மாதிரி கொரட்டை விடுறான்? டேய் எரும மாடு, டேய் எரும மாடு. இது சரிப்பட்டு வராது. கண்ணு மூடி தூங்கிட வேண்டியதான். இவன் என்ன நிப்பாட்ட முடியாது.
தூங்கிட்டாளா? ஆ? ஆ, தூங்கிட்டா. இனி நான் தூங்குன மாதிரிதான். என்ன இப்படி குளிருது? அப்பா, இருந்து தூங்குவோம்.
चाय वाला, चाय वाला, चाय वाला, चाय वाला।
ओ भाई, दो कप चाय वाला कितने?
10 वाला।
ठीक है।
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ. பத்தியா போர்வை பொத்துக்கிட்டு எவ்வளவு சுகமா தூங்குறான்னு. ஓய், தூங்குனது போதும், எந்தி தேன்மொழி.
நான் கொஞ்சம் தூங்குறேன்.
போதும் போதும், தூங்குனதெல்லாம் போதும், எந்தி, இன்னும் விசாரணை இருக்குது.
ஐயோ, காலையில இவ மூஞ்சிலியா முழிக்கணும்?
சாயா வேணுமா?
தேவையில்ல.
சரி ரைட்டு விடு. இங்க அடிக்க குளிருக்கு இப்ப 2 கப்பு இல்ல 4 கப்பு குடிக்கலாம்.
என்ன நேட்டு புள்ள குளிச்சு அதுக்கப்புறம் குளிரல? ஆமா, உனக்கு குளிர் தூக்கி போட்டு அடிக்க பாரு.
இழுத்து மூடி தூங்குனா குளிர் தெரியாதுமா.
என்ன உளருதா? எப்படி என் மேல படிச்சுட்டு?
என்ன?
அப்போ விடிய விடிய தூங்காம என்னைய தான் பாத்துக்கிட்டு இருந்திருக்கான்.
நினைச்சேன் குளிர்ல ஆடி போய் கிடந்த. நான் தூங்காம என் பொதி தூக்கி உனக்கு கொடுத்தேன்.
இவனை நம்பலாமா வேண்டாமா?
சாயா வேணுமா வேண்டாமா?
அதான் வேண்டாம்னு சொல்லிட்டல.
சரி ரைட்டு விடு.
ஐயோ, டீ குடிக்கணும் போல இருக்குதே. ஐயோ, வீட்டுல வேண்டாம்னு சொல்லிட்டேனே. உன் பெட்ஷீட் ஒண்ணு எனக்கு தேவையில்லை.
நைட்டெல்லாம் சுகமா இழுத்து மூடி தூங்கி இருக்கல, உனக்கு பெட்ஷீட் தேவைப்படாது. நைட்டு தேவைப்படும் பாரு, அப்ப இருக்கும் உனக்கு. ஓலே, இன்னும் 2 ராத்திரி இருக்குது, பாத்துக்க.
அது இன்னும் 2 நாள் இருக்குதே. எப்பா எப்படி ஒப்பேத்த போறேன்னு தெரியலையே.
ஆஹா, என்ன ஒரு டேஸ்ட் தெரியுமா? இந்த குளிர்ல டீ குடிக்கிறதே ஒரு சுகம்தான். அதுல ரயில் பயணத்துல இந்த டீ குடிக்கிறது இருக்கு பாரு, பேரின்பம். எப்பவும் கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த ட்ரெயின் சத்தத்துல சிக்கு சிக்குன்னு ஆடிக்கிட்டே அந்த கப் டீ குடிக்கிறதுக்கு இருக்க சுகம் இருக்கு பாரு, சுகம்.
வெறுப்பேத்துறானே, டீ குடிக்கணும் போல இருக்கு. இப்ப வாங்கித்தானு கேட்டா அசிங்கமா பாப்பானே.
எப்பா என்ன ஒரு டேஸ்ட் ஐயா.
திரும்ப ஒரு வாட்டி வேணுமான்னு கேக்குறானு பாரு.
2 கப்புல 4 கப்பு குடிக்கலாம். அது இந்த ட்ரெயின்ல வர டீ இருக்க, அது தனி ருசி தான். இந்த டீக்கு ஏன்னா எதுவுமே இல்ல தெரியுமா? மண்டக்கணத்தாலும் குடிக்கலாம், வைத்தொலைச்சாலும் குடிக்கலாம், என்ன பண்ணாலும் இந்த டீயை குடிக்கலாம். இந்த டீக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு பாத்தியா?
கண்டிப்பா இவன் நம்மள வெறுப்பேத்துறான். நம்ம வாயாலே டீ வாங்கித்தான்னு கேட்கணுமா, அதுக்குத்தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஓ,
டீ குடிக்கிறவங்க அணக்கலாம குடிக்கணும். இப்படி ரொம்ப பந்தம் பண்ணி குடிக்க கூடாது, காணாததை குடிச்ச மாதிரி.
என் வேலைக்கு என் அலைச்சலுக்கும் இதுதாம்மா சாப்பாடு. என்னுடைய பெரும்பாலான உணவே இந்த டீ தானே பாத்துக்கையன். டீ நம்முடைய ஃபேவரட்.
ஓ, அவ்வளவு பிடிக்குமா?
குடிக்குமா? ஒரு கப் குடிச்சு பாரு, எப்படி இருக்கும் தெரியுமா?
இதான் சரியான சந்தர்ப்பம், அவனே குடிச்சு பாருன்னு சொல்லியிருக்கான். சே சே, எனக்கு டீலாம் பிடிக்காது.
டீ பிடிக்காதா?
சை சை, எனக்கு டீலாம் பிடிக்கவே பிடிக்காது.
டீ பிடிக்காதுன்னு சொன்ன மொதாலு நீதாம்மா.
சை, இந்த கன்றாவி எல்லாம் எப்படிதான் குடிக்காங்களோ தெரியல.
இப்படி பேசி பேசி டைவர்ஸ் வாங்கியிருக்க.
இங்க பாரு, நீ எதுக்கு எதுக்கு முடிச்சு போட்டுட்டு இருக்க? ஓவரா பேசுன அந்த டீ கப்பட்டு உன் மூஞ்சில ஊத்திடுவேன்.
இல்ல, கவலத்த வாயால கெடும்பாங்களே, அது உனக்கு நல்லாவே பொருந்துது. அநேகமா உன் வாயாலதான் உன் வாழ்க்கை நீ இழந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பேசலாமா, ஆனா இப்படி ஓவரெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு டீ பிடிக்காது?
பிடிக்காது.
டீ பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது. நான் ஒண்ணும் உங்ககிட்ட டீல ஒண்ணும் கேட்க மாட்டேன்.
அச்சோ, இப்போ வீராப்புல டீ வேண்டான்னுட்ட. 8 மணிக்கு வயிறு பசிக்குமே, அப்ப சாப்பிட்டு தானே ஆகணும்.
பட்டினியா கிடப்பேன். 2 நாள் சாப்பிட்டேன்னா ஒண்ணும் செத்து போயிட மாட்டேன்.
அதே வீட்டுல இருந்தா கூட 2 நாள் உபாசம் இருந்தலாம். இப்படி பொதுவா எல்லாம் உபாசம் இருக்க முடியாதுமா. நான் டீ குடிப்பேன், அடுத்து பாரு வித விதமா டிஃபன் வாங்கி சாப்பிடுவேன். உன்னால இருக்க முடியுமா? ரோசப்படாம டீ எடுத்து குடி.
தேவையில்லை.
பரவாயில்ல, எடுத்து குடி. சரி, நான் இனி அதிகமா பேச மாட்டேன், எடுத்து குடி.
ஒட்டி எடுத்து குடிச்சேன்னா இதை செவுட்லயே அடி.
என்ன பேசுற?
ஒட்டியே வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். சத்தியமா சொல்றேன், நான் இறங்குற வரைக்கும் வந்துட்டு எதுவுமே நான் வாங்கி சாப்பிட மாட்டேன்.
சரி சரி, இங்க வா, இத குடி. நான் உனக்காக தான் வாங்கி வச்சேன். நீ வீம்புல பேசுனாலும் நானும் வீம்புல பேசிட்டேன். சரி சரி, சாரி, வா வந்து குடி.
தேவையில்லை.
சாரி சாரி சாரி, வந்து குடி.
தேவையில்லைன்னு சொல்றேன்ல, எனக்கு தேவையில்லை, குடிங்க.
கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது. நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது. குயிலிசை போதுமே, அட குயில் முகம் தேவையா? உணர்வுகள் போதுமே, அதன் உருவம் தேவையா?
சாரி, என் மேல தப்பு இருக்குது, இத குடி.
சொல்லல, எனக்கு வேண்டாம்.
சரி, அப்ப எனக்கும் வேண்டாம்.
கண்ணில் தோன்ற காட்சியில்தான் கற்பனை வளர்ந்துவிடும். ஒரு சுகமே இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை.
எனக்காக யாரும் டீ குடிக்காம இருக்க வேண்டாம்.
பரவாயில்ல, வேண்டாம், விடு
எனக்காக இங்க யாரும் குடிக்காம எல்லாம் இருக்க வேண்டாம்.
விடு. எனக்கு இப்ப விருப்பம் இல்ல, டீ குடிக்க விருப்பம் இல்ல.
இப்ப நீங்க குடிக்க போறீங்களா இல்லையா?
எனக்கு விருப்பம் இல்ல, விடு.
இப்ப எதுக்காக நீங்க குடிக்காம இருக்கீங்க?
எனக்கு விருப்பம் இல்ல, விடு. தூக்கி எரிஞ்சிடும், சும்மா கடை.
வெளியே போங்க. குடிச்சா குடிங்க, குடிக்காம போங்க.
அதான் வேண்டாம் சொல்றல, விடு.
இப்ப எதுக்கு நீங்க குடிக்காம இருக்கீங்க? நீங்க குடிக்க வேண்டியதுதானே?
சாம நமக்கு திரும்பி உட்காரு, போ.
கடல் ஆழம் என வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை.
டீ ஆறிட்டு வேற வாங்கி தரட்டா?
இல்ல போதும்.
இல்ல பரவாயில்ல, வேற வாங்குவோமா?
இல்ல போதும்.
இந்த விட்டு கொடுத்தல நம்ம பிடிச்சவங்களுக்கு விட்டு கொடுத்திருந்தா இப்படி தனியா வாழணும்னு அவசியம் இருந்திருக்காதே. நமக்கு பிடிக்கட்டாலும் நம்மளை பிடிச்சவங்களுக்காக சில காரியங்களை விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்ல. அன்புங்க வார்த்தையை விலைமதிக்க முடியாதது. அதை நம்ம மேல ஒருத்தவங்க செலுத்துறாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்காக சில காரியங்களை விட்டு கொடுக்கறதுல தப்பே இல்லை. அவங்க விலை மதிக்க முடியாத அன்பையே நமக்கு கொடுக்கும் போது விட்டு கொடுத்தல நாம விட்டு கொடுக்கறதுல தப்பே இல்லை.
குத்தி கட்டுறதுக்காக சொல்ல, இப்படி தனித்தனியா வாழ்றது கஷ்டம்னு தெரியும். உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக சொல்லல, இனி இதே மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சாததுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்க. வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும், திரும்ப அதே மாதிரி தப்பு பண்ணிடாத. இனி எந்த முடிவு எடுக்கலாம் இருந்தாலும் தெளிவா எடு, யோசிச்சு எடு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன் இனி கூட அவன் வாழ்க்கை அழகா மாறலாம். அதான் சொன்னேன். சரி பரவாயில்ல குடி. அன்னக்கிளி வீட்டுக்கு வந்து 5 வருஷம் இருக்காது.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல கேட்டேன். அவ்வளவு லேஸ்லாம் அன்னக்கிளி தன்னை புடிச்சவங்க விட்டு கொடுக்காத. எப்படி நீ வெளியில வர்றதுக்கு சம்மதிச்சது?
இப்பவும் நான் வெளியில இல்ல, அவங்க பாதுகாப்புல தான் இருக்கேன். நான் பூனாக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். வந்த இடத்துல இப்படி பிரச்சனை வந்து நான் இப்படி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிப்பேன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் அவங்களை காண்டுட்டும் பண்ணல.
அவங்களும் உன்னை தேடின மாதிரி தெரியலையே.
சத்தியமா தேடுவாங்க மனசுல. இன்னொன்னு, நான் ஒண்ணு சின்ன பிள்ளை இல்ல, படிச்சவா, வெளியில போயிருக்கேன், முன்ன பின்ன ஆகும்னு நினைச்சிருப்பாங்க.
இன்னைக்கு கூட நான் வராம இருந்திருந்தா உன் நிலைமை என்ன இருக்குன்னு தெரியல.
சரி, அத சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்க வேண்டாம்.
பாரு, எல்லா ஊரும் ஒரே மாதிரிலாம் இருக்காது. நான் ஆளுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக தான் வந்திருந்தேன். நல்ல நேரம் ஒரு கும்பலே வந்துட்டு இருக்குது.
ஓ, உங்களுக்கு சிரிப்பா இருக்கே.
இல்ல ஓட்டத்தை பிடிச்சியாதான். எப்பவும் நான் வந்து காப்பாத்திட்டு இருக்க முடியாதுமா, சொல்லிவிட்டேன்.
பாங்கடா பாங்கடா பாங்கடா. பாபி அதானே? நை நை.
பரவாயில்ல வாங்கிக்க.
பாபி பாங்கடா ஐக்கா அச்சனா. நை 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 நை.
அங்க கொடுங்க.
இல்ல வேண்டாம்.
அங்க கொடுத்துட்டு போங்க. வாங்கிக்க. பெண்கள் ஆசைப்படுறதானே, நீங்க போடுற பொருள் தானே, வாங்கிக்க.
இல்ல என்கிட்ட காசு இல்ல.
அதான் எனக்கு தெரியுமா, வாங்கிக்க.
இல்ல பரவாயில்ல வேண்டாம்.
வாங்கிக்க சொல்றல, வாங்கிக்க.
அந்த பாசி கொடுங்க.
எது வேணாலும் வாங்கிக்க.
இல்ல அந்த பாசி மட்டும் போதும்.
நல்லா இருக்கு. ஏமா தப்பா சொல்லலாமா? அது உண்மையா நல்லா இருக்கு, அதான் சொன்னேன். சப்பா 2 நாள் ட்ரெயினுக்குள்ள பொச முட்டிரும் போலுங்க. எப்பா எப்பா எப்பா. சரி இல்ல இரு, நான் வெளியில போயிட்டு வரேன்.
ஐயோ, நம்மள விட்டுட்டு போயிருவானே. எங்க போறீங்க?
எவ்வளவு நேரம் தான் ஒரே இடத்துல உட்கார முடியும்? நீ ஏன் முகம் கொடுத்து பேச மாட்டேங்க? நானும் எத்தனை தான் கூத்தச்சு உட்கார அப்படி விளையாடிட்டு வரேன்.
இறங்கி
போக மாட்டேமா, உன்னை ஊர்ல கொண்டு விடுற வரைக்கும் போக மாட்டேன், பயப்படாத. ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, உன்னை விளையாடிட்டு வரேன்.
என்ன போறவன காணல. ஆத்தி நம்மள ஒத்தையில விட்டுட்டு போயிட்டானா? ஆத்தி இல்ல போய் எட்டி பாத்திர வேண்டியதா.
என்ன எங்க தேடி ஆளை காணோம். சொன்ன மாதிரியே விட்டுட்டு போயிட்டாரா? ஐயோ, இது 2 நாள் ட்ரெயினுக்குள்ள என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் போச்சுதே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, எப்படி இதை தங்கி இருக்கேன்னு தெரியலையே. ச்சே, சொன்ன மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாரே. போச்சுது, எல்லாம் போச்சுது. சரி, சீட்ல உட்காந்துட வேண்டியதா. 2 நாள் தானே, கண்ணை மூடிட்டு இருந்துட வேண்டியதா.
S10 ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு டீ கொண்டு கொடுத்துருங்க. S10 AC போச்சு. ஆ இல்ல, அங்க யாரும் மாட்டாங்க, அங்க கொண்டு கொடுத்துருங்க. Okay okay. என்னய்யா இப்படி குளிருது? டீ அங்க சொல்லி விட்டேன்னா டீ காயம் கொண்டுட்டு வரல.
எங்க போனீங்க?
எங்க போனேன்னா?
ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
ஓ, பயந்துட்டியோ?
நான் எதுக்கு பயப்படணும்?
அதானே, நீ எதுக்கு பயப்பட போற? இல்லம்மா, ஒரே உட்காருக்கு போர் அடிச்சது, அதான் வந்தேன். வண்டி அரை மணி நேரமா நிப்பாட்டி போடுவாங்களாம், அதான் இறங்கி நின்னுட்டு இருக்கேன்.
ஏன் சொல்லிட்டு வரேன்னு தெரியாது?
அப்படின்னு தேடி இருக்கா?
நான் ஒண்ணும் தேடல. நம்ம கிட்டயே ஒட்டிட்டு இருந்துச்சா ஒரு ஒட்டு புள்ளி. ரொம்ப நேரம் ஆளை காணுமே, எங்க தொலைஞ்சிட்டான்னு பார்க்க வந்தேன்.
நான் தொலைஞ்சிட்டேன்னு பார்க்க வந்திருக்க.
ஆமா.
நான் தொலைஞ்சிட்டேன்னு பார்க்க வந்திருக்க.
ஆமா, லூசுத்தனமா எங்க போயிட்டீங்கன்னா அதான் பார்க்க வந்தேன்.
லூசுத்தனமா?
ஆமா.
கரெக்ட் தான். என்ன சாப்பிட்டியா?
சாப்பிட்டியானா? நான் எப்படி சாப்பிட முடியும்?
ஏ சொல்லி விட்டேனே, அவன் வச்சுட்டு வந்திருப்பானே.
நான் அது ஐயோ, நம்ம அங்க இல்லையே.
அப்போ நீயும் சீட்ல இல்ல, அப்ப வச்சு என்ன தேடிட்டு அலைஞ்சிருக்க.
இல்லையா?
நான் சாப்பாட்டுக்கு சொல்லி விட்டேன், 3/4 மணி நேரம் ஆகுது. இன்னத்துக்கு அவன் வச்சுட்டு போயிருப்பானே. அப்ப 3/4 மணி நேரமா என்ன தேடி இருக்கா எல்லா பட்டியலையும்.
இல்லையா?
ரைட்டு விடு. சரி வா, பசிக்குது, வெளியில வேற ரொம்ப குளிருது, உள்ள வா. நான் எது பேசினாலும் தப்பா தான் போகுது. எம்மா வெளியில குளிருது. இல்ல நான் வாயை திறக்கல, நான் உள்ள போறேன் வா. அதுல தண்ணி வரல.
அப்ப எப்படி கை கழுவுறது?
சோளப்பூ தாண்டி ஏத்துவாங்களாம், அது வரைக்கும் தண்ணி வராதான்.
அது வரைக்கும் தண்ணி வராதா? ஐயோ, பாத்ரூம் வேற போகணுமே. தண்ணி வராதா?
அப்பவுமே போன்னு சொல்லல பாத்ரூம் கொண்டினா.
இல்லையா, இப்போ ஒண்ணும் இல்ல, நம்ம உள்ள போலாம் வாங்க.
ஏதாவது சொன்னா கீழ்படி, எனக்கு தெரியும், அதான் சொன்னேன். வீம்புல உட்கார்ந்து இருந்தல்ல. சரி, இன்னும் half an hour ஆகும், பொறுத்துக்க.
சரி. ஐயோ, சே, பெருத்த அவமானமா போச்சே. ஐயோ, ட்ரெயின்ல ஏன் இப்படி பண்ணுதாங்க? ஐயோ, இப்போ என்ன பண்ண?
ஐயோ, ரொம்ப அவசரமா வருதே. இப்ப என்ன பண்ண? ஐயோ, உட்கார கூட முடியாதே.
எங்க டிடிஆர் எங்க? டிடிஆர் எங்க? Sir, wait sir, wait sir. இன்னும் 5 நிமிஷத்துல பாத்ரூம் தண்ணி வரும். இல்ல என்ன போயிட்டு வந்துட்டியா?
ஐயோ, மானத்தை வாங்குதாரே. சோப்பா.
அப்படி நான் என்ன கேட்க கூடாதே கேட்டுட்டேன். இதுல என்ன இருக்குது? எப்போ?
சப்பா, இத போய் இவங்கிட்ட நான் சொல்லுவேனா?
சரி, சாப்பாடு வாங்கி சக்கம் பாரு, மேல சாப்பிடு.
அப்பா, செம்ம பசி. ஆஹா, எப்பா சாப்பிடணுப்பா. அப்பா, வயிற்று மட்டும் சாப்பிடணும். செம்ம பசி.
நானும் சாப்பிடல. நானும் சாப்பிடல.
எனக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்தீங்கல்ல?
எல்லா பக்கமும் சுத்திட்டு வந்தோம்ல, சாப்பாடு முடிஞ்சிட்டா. இனி மாதிரி லஞ்ச் தான் கிடைக்குமா? அதான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன்.
ஐயோ, சாப்பாடு போச்சுடா. இந்தாங்க.
பரவாயில்ல, சாப்பிடு.
பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க. நீங்க தானே உங்க தொட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க. இந்தாங்க.
பரவாயில்ல, நீ சாப்பிடு.
அதை சொல்லாம இருந்தா கூட நான் சாப்பிட்டுருப்பேன். இப்ப சொன்னதுக்கு அப்புறம் எப்படி சாப்பிட முடியும்?
இல்ல சொன்னேன், நான் சாப்பிடலன்னு சொல்ல வந்தேன்.
இந்தாங்க, சாப்பிடுங்க.
இல்ல நீ சாப்பிடு.
இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
அப்புறம் வயல ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு உனக்கு வருதா? ஒண்ணுதானே இருக்குது, ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லுதியா பாரு. வா, ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இது கூட நாளை சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு.
அடப்பாவி, அத தெரிஞ்சிருக்கல, சொல்ல வேண்டியதானே? அதை எனக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணி என்ன குத்தி காட்டி அதுக்கப்புறம் ஓ எனக்கு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, சேர்ந்து சாப்பிடலாம் வா.
பாரு,
இதுல பாதி உனக்கு, அதுல பாதி உனக்கு. ஓகே?
மொத அவரு சாப்பிட்டாருன்னா ச்சே எச்சி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு கொடுக்கலான்னு பார்த்தா அது வரைக்கும் பேப்பன்னு பாத்துக்கிட்டு இருப்பான். ஐயோ முடியலையே. மொத நீங்க சாப்பிடுவீங்களா?
ஆ.
குழப்பி அடிக்காம சாப்பிடணும். ஓகே?
ஐயோ, எனக்கு பிசைஞ்சு சாப்பிட்டதுன்னு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
பிணைஞ்சு சாப்பிடுவீங்களா? இல்ல, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறேன்.
ஏன் நீ என்ன பண்ணியாமே சாப்பிடுவ? நான் வாய்ச்சில சாப்பிட மாட்டேன்.
ரொம்ப படுத்துறான்னு பசி வேற உசுறு போகுது. இப்ப என்ன பண்ணலாம்?
அப்படி கேளு.
சொல்லுங்க.
ரெண்டையும் சரிசமமா பிரிப்போம். ஓ சைடு உள்ளது உனக்கு, என் சைடு உள்ளது எனக்கு.
அப்பா, ஒரே நேரத்துல தட்டுல ஒண்ணு போலியா கைவிடணும்?
அப்போ ஒரு நேரத்துல காலையா விட முடியும், கையை தான் விட முடியும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ சாப்பிட்டா அது வேற மாதிரி போயிரும். நீ சாப்பிடுற வரைக்கும் எனக்கு பொறுமையா இருக்கிறதுக்கு எனக்கு தாக்கு பிடிக்காது. அதனால சேர்ந்து சாப்பிடுவோம். நான் சொல்லிப்பாரு, உதடு ஒட்டாது. நாம் அப்படி சொல்லும் போது உதடு கூட ஒட்டும். என்னைக்குமே நான் நீன்னு சொல்லக்கூடாது. நாம் அப்படின்னு சொன்னாதான் அதுல ஒரு அன்பு இருக்கும். வா, சேர்ந்து சாப்பிடலாம்.
இந்த பேச நல்லா பேச படிச்சு வச்சிருக்கேன்.
சரி சரி, சாப்பிடு.
சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு.
துமல்லி கொண்டையாட குளிர் பார்வை வண்டுகளாட புத்தம்புது செண்டுகளாட புதுதாகம் தோணுமே. ராசா இந்த ராசா இந்த ராணியோட பொருத்தமே.
சரி, எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன். நீ நைட்டு தூங்கு, நான் பகல்ல தூங்குறேன்.
ஏன்?
ஒரு பெட்ஷீட் தான் இருக்கு, நைட் அதிகமா குளிர் இருக்கு, அதனால நான் இப்ப தூங்கிடுறேன். நீ நைட்டு தூங்கு. இங்க பாரு, படிக்கணும் உட்காந்து படி, டிஸ்டர்ப் எதுவும் பண்ணிடாத. அப்புறம் சாயா வேணுமா அது வேணுமான்னு ஏதாவது வந்துட்டு இருப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நீ ஏதாவது வாங்கிக்க, கொஞ்சம் காசு தரேன், கையில் வச்சுக்க.
அதெல்லாம் வேண்டாம், காசுலாம் வேண்டாம்.
நான் நிஜமாவே தூங்க போறேன், எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. எப்படி தூங்கினாலும் 5 மணி நேரம் தூங்கிடுவேன். ஏன்னா எனக்கு தூங்கினாதான் நான் அங்க போய் வேலை பார்க்க முடியும். இரு, நான் கொஞ்சம் காசு தரேன், கையில் வச்சுக்க. இந்தா, ஏதாவது வேணும்னா வாங்கிக்க. ஆனா என்னை எழுப்ப மட்டும் செஞ்சாத. குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமா தான் நான் தூங்கணும், புரியுதா? எது வேணாலும் வாங்கிக்க. சரி, நான் தூங்குறேன்னா படிக்கன்னா படி, இப்போ உட்காந்து படி, நைட்டு போல தூங்கு.
சரி, ஆனா இவ்வளோ காசு வேண்டாமே.
வச்சுக்க, எதுக்கும் தேவைப்படும்.
இல்ல, எனக்கு காஃபி மட்டும் தான் குடிப்பேன், 10 ரூபா கிட்ட போதும், இவ்வளோ வேண்டாம்.
வச்சுக்க, உயமே எழுப்பிட்டு இருக்க முடியாதுல்ல, வச்சுக்க. நான் தூங்க போறேன், ரொம்ப கண்ணு வலிக்கு.
சரி. விளங்கிரும், நான் படிச்ச மாதிரி தான். ஓ, இதான் நீங்க தூங்குறது, நான் படிக்கிறது. நல்ல படிப்பு மண்டையில ஏறும். இவரு கொரட்டோட தூங்குறத பார்த்தா எனக்கும் தூக்கம் வருது. அத்தே, படிக்க வர செய்யணுமே. சரி, கொஞ்ச நேரம் அந்த ஜன்னல் ஓரமா உட்காருவோம். இது தூக்கம் வந்துடும் நமக்கு. உட்காந்து படிப்போம். அத்தி, எனக்கு உள்ள கண்ணு சொக்கிக்கிட்டு வருது. சாயா வேணுமா? வேண்டாம், கிளம்புங்க. சாயா சாயா சாயா. ஹலோ, உங்களை தான் சொல்றேன், சத்தம் கட்டாம போங்க.
அருகாமை அதை நான் இழந்தாலும் சேர்ந்தே வாழ்ந்த ஒவ்வொரு நொடியின் நினைவே சந்தோஷம். கடல் மூழ்கிய தீவுகளை கண் பார்வைகள் அறிவதில்லை, அதுபோலே உன்னில் மூழ்கிவிட்டேன். உன் அருகாமை அதை நான் இழந்தாலும் சேர்ந்தே வாழ்ந்த ஒவ்வொரு நொடியின் நினைவே சந்தோஷம்.